முனைவர் மணிமாறன், தமிழ் பண்டிட், சரஸ்வதி மகால் நூலகம், தஞ்சாவூர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அவங்க வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய அவருடைய கருத்தரங்கில் நீங்கள் பங்கெடுத்திருப்பீங்க. அவர் தமிழ் ஆய்வுகளில் நிறைய நம்ம பாரம்பரிய ரகங்களுடைய பாதிப்பு, பங்கு எந்த அளவு இருக்குன்றது நிறைய அவங்க சொல்லுவாங்க. அது இல்லாமல் வாரம் வாரம் அவங்க ஒரு கருத்தரவு நிகழ்வு நடத்துகிறாங்க. எனக்கு இதில் எத்தனை பேர் அதில் நீங்கள் அங்கமாக இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதனால் அவங்க ஒரு விழிப்புணர்வு கொண்டு வராங்க. நம்ம சரஸ்வதி மஹாலில் இருக்கிற பண்டைய கால சங்ககால அந்த செய்திகளை பற்றி தொகுத்து அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது, பல விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், அவங்க உணவு முறையாக இருக்கட்டும், அதை பற்றியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிற அந்த மகத்தான ஒரு செயலை அவங்க வாரம் வாரம் அதை ஒரு குரூப்பாக இணைஞ்சு குழுவாக இணைஞ்சு அதை செஞ்சிட்ருக்குறாங்க. அவங்க இன்னைக்கு நம்ம மத்தியில் இருக்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி சார். நான் அதிக நேரம் எடுத்துக்க முடியல. சாருக்கு இந்த மேடையை கொடுத்துட்டு நான் இறங்குறேன்.
இயற்கை வேளாண் முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட விளைபொருட்களின் மீது நுகர்வோர் விருப்பங்களையும் தேர்வுகளையும் மேம்படுவதற்கான ஒரு அருமையானதொரு கருத்தரங்கை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிரியேட் அமைப்பின் தலைவர் மதிப்பிற்கும் போற்றத்திற்குரிய முனைவர் துரைசிங்கம் அவர்களே, நிறைய பல்கலைக்கழகங்கள் இருந்தால் கூட தமிழகம் முழுக்க குறிப்பாக சொல்லணும்னா எனக்காகன்னு சொல்லலை, ஒரு பல்கலைக்கழகத்தை தவிர மற்ற அத்தனை பல்கலைக்கழகத்திலையும் போய் உரையாற்றிருக்கேன் பல்வேறு தலைப்புகளில். வாழ்வியலோடு தொடர்புடைய, அதுவும் குறிப்பாக உணவு, உடை, இருப்பிடம், அதில் முதன்மை உணவு. இந்த உணவு உற்பத்தி அதுவும் இயற்கையை சார்ந்து எப்படி செயலாற்ற முடியும், அதை எப்படி வெளிக்கொண்டு வர முடியுங்கிற வகையில் ஒரு பெரிய பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த கல்வி நிறுவனம், சிறந்த பல்கலைக்கழகமான சாஸ்த்ரா பல்கலைக்கழகத்தில் இது நடைபெறுவது மிக மிக பொருத்தமான ஒன்றாகும். காலை நிகழ்வில் தமிழ்தாய் வாழ்த்து பாடிய செல்வி பிரியதர்ஷினி அவர்களே, வரவேற்புரையாற்றிய முனைவர் துரைசிங்கம் அவர்களே, கருத்தரங்கின் நோக்க உரையாற்றிய திரு கே. சுரேஷ் கண்ணா அவர்களே, தலைமை விருந்தினராக வருகை புரிந்து உரையாற்றிச் சென்ற திருமதி கயல்விழி அவர்களே, புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்ட பதிவாளர் அவர்களே, முன்னிலை உரை ஆற்றிய ஜான் போஸ்கோ பாலகுரு அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிச் சென்ற மருத்துவர் சௌரியராஜ் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு அன்பு ராஜேஷ் கண்ணா நம்ம சித்திரையெல்லாம் காரணம், அவர் இன்னைக்கு வர முடியல. இதை நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த திட்டத்தினுடைய இயக்குனர் பேராசிரியர் சாஸ்திரா பல்கலைக்கழகம் சத்யா அவர்களே, அடுத்து பேச இருக்கும் சுபாஷினி சீதர் அவர்களே, நன்றி உரை கூற இருக்கின்ற சதீஷ்குமார் அவர்களே, கலந்து கொண்டிருக்கிற பல்வேறு துறை சார்ந்த அறிஞர் பெருமக்களே, அகில இந்திய வானொலியின் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் ஜான்சன் அவர்களே, குருவாடிப்பட்டி அன்பவர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் இந்த நல்ல பொழுதில் வணங்கி மகிழ்கின்றேன். இலக்கியம் அப்படின்னா நிறைய பேருக்கு இலக்கியம் படித்தவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். படிக்காத மாணவர்கள், பொறியியல் படிக்கிற மாணவர்கள், கணிதம் படிக்கிற மாணவர்கள், இல்லை வேறு துறை சார்ந்தவர்களுக்கு இலக்கியம் என்பது ஏதோ பெரிய ஒரு புதிர் போல இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இலக்கியம் என்பது வாழ்வியலை கூறக்கூடிய, பதிவு செய்யக்கூடிய ஒரு தளம். இன்றைக்கி இப்போ உலக வலைத்தளங்கள் இருக்கிறது போல் அன்னைக்கு இருந்த சாதாரண மனிதர்களிலிருந்து புலவர்கள் வரை தங்களுடைய வாழ்வியல் முறைகளை அதில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒரு டைரி மாதிரி தான் அது. அதில் அவங்க எப்படி எழுந்திரிச்சாங்க, எப்போ சாப்பிட்டாங்க, என்ன மாதிரி உணவுகளை சாப்பிட்டாங்க, கட்டுமானங்கள் எப்படி இருந்தது, கணிதம் எப்படி இருந்தது, ஒன்று ஒன்றையும் பற்றி பேசியிருக்கிறாங்க. இப்போ அதில் அடிப்படையாக இருக்கும்போது நமக்கு தேவை உணவு. காலங்காலமாக ரொம்ப முற்கால தோற்றம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். காடுகள்லையும் மலைகள்லையும் வேட்டையாடி விலங்குகளை உணவாக சாப்பிட்றாங்க, அப்புறம் அதை சமைச்சு சாப்பிட்றாங்க. பிறகு மருத நிலம் வரும்போது வேளாண்மை என்பது முக்கிய பங்கு பெறுது. கிட்டத்தட்ட எல்லாமே அறிஞர்கள் தான் நெல் துறை சார்ந்தவர்கள். 7000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு நெல் இருக்குது. நமக்கு சிந்துவெளி நாகரிகத்தில் கிடைக்குது, நெல் கிடைக்குது, பார்லி கிடைக்குது, கோதுமை கிடைக்குது. இந்த மாதிரி உலகம் முழுக்க உணவு உற்பத்திக்கு பண்ணால் கூட தமிழர்கள் கிட்டத்தட்ட எல்லா விஷயத்திலையுமே ரொம்ப ரொம்ப தெளிவாக பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஒரு மழைப்பொழிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மழை எப்படி பெய்யுது அப்படின்னு பார்க்கும்போது சமகாலத்தில் கிட்டத்தட்ட அதே காலகட்டத்தில் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிரேக்கத்தில் அரிஸ்டாட்டில், பிளேட்டோ, செனகல் இவங்கெல்லாம் அந்த மழைப்பொழிவை பற்றி சொல்லக்கூடிய கருத்துங்கிறது டார்டரஸ்னு ஒரு குகை பாதை இருக்குது நிலத்துக்கடியில். அந்த நிலத்துக்கடியில் குகை பாதை வழியாக நீர் அழுத்தம் வந்து அதிலிருந்து குன்றுகள் வழியாக வெளியே கொப்பளிச்சு வருது, அதுலேருந்து தான் மழைப்பொழிவு ஏற்படுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தில் மாமலை போட்டிருக்கோம்னே சொல்லுவார் இளங்கோவடிகள். ஆனால் அதே காலகட்டத்தில் இருந்த சங்க நூல்களில் கடல் நீர் ஆவியாகிறது, அது எப்படி மேலே மேகமாக போகுது, அது எப்படி நமக்கு மழையாக பொழியுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது பட்டினப்பாளையம் நாம் போகிறோம். இந்த சரக்கு இங்கேருந்து ஏற்றுறாங்க கப்பலுக்கு, கப்பல்லேருந்து இறக்குறாங்க. ஏற்றுமதி இறக்குமதி எவ்வளோ நடந்துட்டு இருக்கோ அதே போல் மேலே போய் வானத்திலேருந்து மழையாக பொழியுதுங்கிறத அது அப்படி வயிறு கிழிஞ்சு கொட்டுறது மாதிரி இருக்குன்னா நிறைய இலக்கியங்களில் வர்ணனைகள் நிறையா வருது.
அப்போ அடிப்படை நீர் தேவை. இதில் ஒவ்வொரு இலக்கியமும் பார்க்கும்போது நமக்கு மழை பொழிவுக்கு ரொம்ப ரொம்ப எளிய முறைகள் எல்லாமே நம்ம தமிழர்கள் கண்டறிந்தாங்க. இன்றைக்கி வந்து வானிலையிலேருந்து நிறைய கருவிகள்லாம் இருக்குது. விண்கோல்லாம் போயிட்டு நமக்கு இவ்வளோ நேரத்தில் மழை பொழியும், இத்தனை மணிக்கு மழை வரும், இத்தனை நாள் புயல் வரும் அப்படிங்கிறதும் சொல்கிறோம். ரொம்ப ஒரு சிம்பிளான எளிய வழி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ புதுக்கோட்டை மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஏரிகள் இருக்கும். இந்த ஏரிகளில் நாட்டுக்கருவை மரங்கள் நிறையா இருக்கும். இந்த நாட்டுக்கருவை மரங்களுக்கு பறவைகள் எங்கேருந்தோ வந்து கூடு கட்ட வரும். அது கிட்டத்தட்ட சைபீரியாவில், ரஷ்யாவிலேருந்து பல பகுதியிலேருந்து வரும். ஒரு 3000 கிலோமீட்டர் தாண்டி பறவைகள் வரும். இந்த பறவைகள் இந்த ஆண்டு, அதாவது மழைப்பொழிவுக்கு முன்னாடி இந்த சீசனுக்கு வரும்போது எந்த இடத்துல கூடு கட்டுதுங்கிறத நம்ம முன்னோர்கள் பார்த்தாங்க. வேளாண் மக்கள் அதை பார்த்தாங்க. கீழே கூடு கட்டும் இந்த பறவைகள். கீழே கூடு கட்டுச்சுன்னா அந்த வருஷம் வேளாண்மை இல்லை, தெளிப்பு தான். உச்சி கிளையில் கூடு கட்டும். உச்சி கிளையில் கூடு கட்டியிருந்ததுன்னா இந்த ஆண்டு வெள்ளாமை செழிக்கும். ஏன்னா நீர்நிலைகள் நிறைய வரும், மழைப்பொழிவு இருக்கும், ஏரி குளங்கள் நிரம்புங்கிறது யார் சொல்லித்தரா? பறவைகள் சொல்லித்தருது. நம்ம ஆறறிவுன்னு சொல்கிற மொழியை எல்லா விலங்குகள்கிட்ட இருந்தும் எல்லா செடி கொடிகள்கிட்ட இருந்தும் இயற்கை என்னெல்லாம் பாடம் சொல்லுதோ அத்தனை எடுத்து பதிவு செய்து தான் நம்முடைய இலக்கியம். இந்த இலக்கியத்தில் பார்க்கும்போது நமக்கு தொல்காப்பியம் தொடங்கி பின்னிருக்க சிற்றிலக்கியங்கள் வரைக்கும் நிறைய செய்திகள் நமக்கு வேளாண்மை தொடர்பாக கிடைக்கிது, உணவுப் பொருள் தொடர்பாக கிடைக்கிது. இந்த பொருட்கள் எல்லாமே இயற்கை சார்ந்து உடலுக்கு ஏற்றபடி. அறப்பொழி சொல்லுவோம்னு ஒரு சுவடி இருக்குது எங்கள்கிட்ட. அதில் பார்த்தோம்னா ஒரு மனிதனோட உடலுக்கு என்ன தேவை, அவனுக்கு என்ன மாதிரிலாம் நோய்கள் வரும், அதை எப்படி சரி பண்ணுறது. அப்போ எல்லாருக்கும் உடலுங்கிறது ஒரே மாதிரி இருக்காது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருக்கும் கண்ணு ஒன்று தான், காது ஒன்று தான், வாய் ஒன்று தான். ஆனால் அதில் மாறுபாடுகள் நிறைய உண்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபாடு உண்டு. அப்போ அந்த உடல்நிலைக்கு ஏற்ற உணவு அந்த முறையில் கை கொண்டிருக்கிறாங்க. அது நிறைய நமக்கு இலக்கியங்களில் கிடைக்குது. அப்படி பார்க்குறப்ப இலக்கியத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா சங்க நூல்கள், பின்னாடி வந்த காப்பி இலக்கியங்கள், அப்புறம் சிற்றிலக்கியங்கள், அதன் பிறகு கூடிய நம்ம வழக்காறுகள் சொல்லுவோம், நாட்டுப்புற பாடல்கள், அப்புறம் பழமொழிகள். பழமொழிகள்லையும் இலக்கியம் சார்ந்து, வேளாண்மை சார்ந்து, உணவு சார்ந்து அவ்வளோ செய்திகள் கொட்டி கிடக்கு. பழமொழிங்கிற புத்தகமே இவ்வளோ பெருசு இருக்கும். ஆனால் நம்ம பழமொழி 400 ஒரு சின்ன இலக்கியம் தான் படிச்சுட்டு இருக்கிறோம். தமிழர்களோட ஒட்டுமொத்த பழமொழியும் தொகுத்து எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 பக்கத்துக்கான புத்தகம் இருக்குது. அவ்வளோ செய்திகள் அதில் இருக்குது. இதெல்லாம் தாண்டி சித்தர் பாடல்கள், சித்தர் இலக்கியம் சொல்லுவோம். சித்தர் பாடல்களில் சொல்கிற விஷயங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நீ மிரண்டு போகிற மாதிரி இருக்கும். விவசாயத்தில் வேளாண் துறையில் இருக்கிறவங்களுக்கு அந்த உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா சித்தர்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சித்தர் இலக்கியத்தை போய் படித்தோம் அப்படின்னா உள்வாங்கிக்கலாம் நிறையா. என்ன சொல்ல போனால் அவங்களுடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். அந்த காலத்தில் ரொம்ப தீவிர கருத்துக்களை சொன்னவங்களாம் சித்தர்களாக இருப்பாங்க. அதில் அவங்க சொல்லக்கூடிய சில விஷயம்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியம் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து விவசாயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பொருட்களை எப்படி சந்தைப்படுத்துறது, என்ன பண்ணுறதுங்கிறத பற்றி நம்ம யோசிக்கிறோம். அவங்க அன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க, சுரக்காயில் மாதுளை, பூசணியில் கத்திரிக்காய், கேழ்விறகு விளைவிக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு உணவுப் பொருளும் எவ்வளோ விரைவாக கீரைகளை வந்து உடனடியாக விளைவிக்குது. அதுக்கு அவன் சொல்லக்கூடிய அந்த எண்ணெய்கள், மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்கள், இழுப்ப எண்ணெயாக இருக்கட்டும், இல்லை ஏரண்டா தைலம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தைலத்தெல்லாம் வந்து அந்த விதைகளை போட்டு ஊற வச்சுட்டு அதை எடுத்து மறுபடி காய வச்சு திரும்ப மறுபடியும் ஊற வச்சு திரும்ப காய வச்சு அந்த விதையை போட்டோம் அப்படின்னா, இப்போ போட்டிங்கன்னா போட்டால் 1.5 மணி நேரத்துக்குள்ள இவ்வளோ பெருசு கீரை செடி வந்துருங்கிறான். இது நம்ப முடியாமல் இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து எப்படி செயல்படுத்தி பார்க்க போகிறோங்கிறது ஒரு ஆய்வுக்குரிய செய்தி. இதை சொன்னால் எல்லாமே இலக்கியத்தில் இருக்கலாம், நடைமுறை சாத்தியமாங்கிறது அடுத்தது. இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம நிச்சயமாக ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி இப்போ வேளாண்மையில பொறுத்த வரைக்கும் நிறைய தக்காளி அப்படின்னா நாட்டு தக்காளியெல்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லை. தக்காளின்னா அப்படி லேசாக தொட்டாலே கிள்ளினாலே ஒத்துக்கும், அப்படி இருக்கும். இன்றைக்கி தக்காளியெல்லாம் அது காய்கறியில் ஒன்று, அவ்வளோதான், கல் மாதிரி இருக்குது. சமைச்சாலுமே அதை கடித்து மென்று தான் சாப்பிடணும். இப்போ இதெல்லாமே இந்த மரபணு மாற்றங்கள், இதெல்லாம் வேளாண்மையில் வந்து அதிக உற்பத்தி அப்படிலாம் கொண்டு வந்துருக்குறோம். ஆனால் அன்றைக்கி அவங்க செய்யும்போது எந்த விதமான மாறுதலும் வந்து இயற்கையோடு கலக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறான். அதில் செய்யும்போது தான் சுரக்காயெல்லாம் மாதுளையை முளைக்க வச்சுருக்கிறான். இந்த மாதுளை சுரக்காயை கொஞ்சம் வளர்ந்தோடனே தோண்டிட்டு அதுக்குள்ளார மாதுளை விலைகளை அது சில மூலிகை பொருட்களை போட்டு ஊற வச்சு அதுக்குள்ளார போட்டால் அது சுரக்காவாக வருது. அறுவடைக்கு பிறகு பார்த்தா உள்ள மாதுளை விதை இருக்குங்கிறது சித்தர் பாடல்கள் சொல்கிறோம். பூசணிக்காயிலேருந்து கத்திரிக்காயை கொண்டு வரான், ஒன்றோட ஒன்று கலப்பு. இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் அன்றைக்கி பயன்படுத்தி பார்க்கும்போது நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதில் நம்ம நிறைய இழந்துட்டோம். அதில் குறிப்பாக ஒன்று பார்த்தோம் அப்படின்னா தேற்றாங்கொட்டை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும் உங்களுக்கு. இந்த தேற்றாங்கொட்டை வந்து இன்றைக்குள்ள மாணவர்களுக்கு தெரியாது. வாட்டரை தூய்மை பண்ண, தண்ணீரை வந்து 100% தூய்மை பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு விதை. இந்த தேற்றா மரமும் நமக்கு நிறையா இருந்தது. இந்த தேற்றா மலர் தலையில் சூடிக்கக்கூடிய ஒன்றா இருந்தது. 109 வகை பூக்கள் சொல்லும்போது, குறிஞ்சி பாட்டில் சொல்லும்போது அதில் இருக்கிற தேற்றாம் பூவும் ஒன்று. இன்றைக்கி தேற்றாம் பூ இல்லை, தேற்றாம் மரமும் இல்லை. ஐயா சித்தர் அவர் கூட கொல்லையில் வச்சிருக்கிற தேற்றாம் விதைகள், தேற்றாம் செடி ஐயாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த தேற்றாவுக்கு ஒரு வழக்கு சொல் உண்டு, தேற்றாங்கொட்டையிட்டு தேற்று மைந்தரை. கொஞ்சம் உடல் பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு தேற்றாங்கொட்டையை கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு மருந்து பொருள். உணவு தான், உணவே மருந்து, மருந்தே உணவு. இதெல்லாம் நமக்கு நிறைய திருக்குறளே நிறைய வருது. அப்போ இந்த தேற்றாங்கொட்டையை மருந்தாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. உடல் பலகீனமாக இருக்கவங்களுக்கு கொடுத்தா சரியாக வரும் அப்படின்ட்டு. இது தண்ணியை 100% தூய்மைப்படுத்துங்கிறத நம்ம சொல்லலை, ஐரோப்பியர்கள் சொல்கிறேன். தேற்றாங்கொட்டைக்கு இந்த பவர் உண்டு. டெல்லியில் ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி அந்த கருத்தரங்க செய்தியை அடுத்த நாள் பார்த்ததுக்கப்புறம் நான் அதுலேருந்து ஒரு தொகுத்து ஒரு கட்டுரையை எழுதுவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். அவன் சொல்கிறான் 100% அந்த தண்ணியை பியூரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறான். இன்றைக்கி பியூரிஃபை மிஷின் வச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறோம். அந்த பியூரிஃபை மிஷினில் இருக்க அந்த குழா பார்த்தீங்கன்னா மணல், மணலுக்கு இயற்கையாகவே நீரை தூய்மை பண்ணக்கூடிய ஆற்றல் உண்டு. அந்த மணல் அப்படியே அந்த சாண்ட் பிளாஸ்ட் பண்ணி சொருகிருந்தா அதுலேருந்து தண்ணி வடிகட்டி நமக்கு சுத்த தண்ணி வருது. ஆனால் உண்மையிலே அந்த தண்ணி வந்து உடலுக்கு எந்த பலமும் தராது. இயற்கையாக இருக்கக்கூடிய நீரை போல் அது கிடையாது. இந்த தேற்றாங்கொட்டையை பற்றி கலித்தொகையில் வருது. தமிழில் வந்து இலக்கியம் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, நேரடியாக இலக்கியத்தில் அப்படியே பொருள் இருக்காது. இப்போ என்ன அலோபதிக்கும் சித்த மருத்துவத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டேன், சித்த மருத்துவத்தில் வந்து எதெல்லாம் எந்தெந்த ரேஷியோவில் கலந்தோம்னா அந்த நோயை தீர்க்கும், அந்த மருந்துக்கு என்ன வேல்யூங்கிறது சொல்ல தெரியல. அதனால அது உலக அளவில் மார்க்கெட் கொண்டு போக முடியல. அப்படியே அலோபதியில் அதை சொல்கிறான். ஆனால் எங்கேருந்து எடுக்கிறான் பொருள்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கேருந்து தான் எடுக்கிறான். நம்ம ஊர் மஞ்சள், நம்ம ஊர் வேப்பிலை, நம்ம ஊர் கருவேப்பிலை, இங்கே இருக்கிற எள்ளு, திணை, சாமை இதெல்லாம் எடுத்து மருந்தாக்கி டேப்லெட் ஆக்கி அது என்னென்ன ரேஷியோவில் இருக்குது இதெல்லாம் சரி பண்ணுங்கிறான். இப்போ இந்த மார்க்கெட்டிங்கில் நம்மளுடைய உணவில் என்னென்னலாம் இருக்குது, அதிகமாக தேவை உடம்புக்கு வந்து ஏபிசி இந்த விட்டமின் தான். ஏ குறைபாடு என்னெல்லாம் இருக்குது, அது இல்லைன்னா எவ்வளோ உடல் குறைபாடு இருக்கும், பி இல்லைன்னா எவ்வளோ குறைபாடு இருக்கும், சி இல்லைன்னா இதுக்கு என்னென்ன உணவு, இதுக்கு ஒரு உணவு ஒரு 25 கிராம் அகத்திக்கீரை எடுத்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து எவ்வளோ கிராம் மில்லி கிராம் வந்து இந்த சத்து பொருள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மார்க்கெட்டிங்கில் அதை பாக்கெட் பண்ணி பண்ணணும். அதை நம்ம விவசாயிகள் பண்ணுறதில்லை. அப்படியே மூட்டையில் சாக்கில் வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆகிக்கும். ஆனால் நம்ம ஊர் பழைய சாதமும் வத்தலையும் வரமிளகாயும் கொண்டு போய் அமெரிக்காவில் பாக்கெட்டில் போட்டு இப்போ இந்த நியூஸ் 18 ஒரு இது கொடுத்து நம்ம முடக்கத்தான் சொடக்கு காயின்னு பிச்சு திம்போம். நம்ம சின்ன பிள்ளையில கிராமங்களில் டப்பு நமக்கு சவுண்ட் வரும், சொடக்கு காயும்போம், தக்காளி மாதிரி சின்னதாக இருக்க முடக்கத்தான். அதை பற்றி ஒரு நாளைக்கு முன்னாடி நியூஸ் 18 என்ற பேட்டி ஒன்று வந்து, இந்த முடக்கத்தானை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு பாக்கெட் போட்டு வச்சுருக்கிறான். ஒரு 10 காய்கள் அதை போட்டு வச்சுட்டு அவன் போட்டுருக்க டாலர் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு 2000 3000 வருது. நம்ம ஊரில் கண்ணாமண்ணான்னு கிடக்கிறது. அதுக்கு பேரே முடக்க அறுத்தான். முடக்குவாதான் அந்த நோயெல்லாம் வராமல் தவிர்க்கிறதுக்கான இது. அதை நம்ம சரியானபடி கொண்டு போய் சந்தைப்படுத்த நமக்கு தெரியாதனால நம்மளுடைய பொருள் எடுத்து அவன் பண்ணிகிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கட்டு உடல் நலத்துக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல்ங்கிறது உடலில் வந்து சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் வந்து பசையுள்ள பொருட்களை விட பசையற்ற உணவு தான் சாப்பிடும். இதுதான் நம்ம பழந்தமிழ் இலக்கியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பசையற்ற பொருள் சாப்பிட்றப்ப குடல் வந்து சுத்தமாயிடும். ஆட்டோமேட்டிக்காக குடல் வந்து கழிவுகளை வெளியேற்றிட்டு சுத்தமாயிடும். அதில் நாற்றம் இருக்காது. இப்போ விலங்குகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பறவைகள் விலங்குகள்லாம் எச்சம் போட்டுன்னா அதில் நாற்றம் இருக்காது. ஆனால் இன்றைக்கி மாறி போச்சு. மாடு பசு மாடெல்லாம் இந்த பாக்கெட்டாக சாப்பிடுது, பிளாஸ்டிக் பாக்கெட்டாக சாப்பிட்டுட்டு கழிச்சு அது ஒரு மாதிரி வாடை வருது. ஆனால் இயற்கையான உணவுங்கிறப்ப அது இருக்காது. இந்த பசையுள்ள ஒட்டுத்தன்மையில் போகும்போது தான் குடலில் சிக்கல் வருது. இதுக்கு பெரிய ஒன்றும் மருத்துவமே கிடையாது. அற்புதமான மருந்து அகத்திக்கீரை. அகத்திக்கீரைன்னா நம்ம சாப்பிட மாட்டோம். அதை ஒரு வைத்தியரை வச்சுருந்துட்டு அகத்திக்கீரை என்ன பண்ணுறாரு, நிழலில் காய வச்சு பவுடர் ஆக்கிடுறாரு. பவுடர் ஆக்கிட்டு மழை கட்டு இருக்கவங்களுக்கு ஒரு 3 நாளைக்கு சாப்பிடணும் அப்படின்னு கொடுத்தா 3 நாள் கழிச்சு போனால் அவருக்கு ஃப்ரீ ஆகிடுது.
இல்லை நல்லா அற்புதமாக மருந்தாக இருக்குது, இது எங்கே இருந்துங்க என்ன மருந்துன்னு கேட்டால் எங்கேயும் இல்லை, நம்ம ஊர் அகத்திக்கிறதான்னு சொல்கிறோம். இப்போ நம்மகிட்ட எல்லாமே இருக்குது, இருக்கிறத எப்படி சரிவர கொண்டு போய் சேர்க்கறது? இப்போ இந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கும்போது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கி படித்தவங்க நிறைய விவசாயத்துக்கு வராங்க. ஒரு காலகட்டத்தில் கல்வி அறிவு இல்லாத நிலையில் விவசாயம் பார்த்துருந்தாங்க. அதுக்காக அவங்களாம் அறிவே இல்லைன்னு கிடையாது, அவங்க தான் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த சேலம் பக்கத்தில் 2 கிராமத்துலேருந்து வயலை விட்டு வெளியில் வர ஆட்கள் அடுத்த வரைக்கும் அடுத்த வர மஞ்சி கூட்டம் வந்துச்சு, இன்னும் கொஞ்சம் நாள்ல மழை வந்துடும் வாடா மச்சான் போகாமா. அனுபவ அறிவு அவங்கள்ட்ட நிறையா இருந்தது. எங்கள் ஊரில் எங்கள் சித்தப்பா இருப்பார், தேவாரம் பாடினா அவ்வளோ பாட்டு பாடுவார். தேவார புத்தகத்தை கொண்டு போய் அவர்கிட்ட காமிச்சோம்னா இது என்னடா தம்பி அப்படிம்பார். படிக்க தெரியாது, ஆனால் மனநம். பாட்டு வந்து அவர் பாடினாருன்னா சத்துதான் ஏழு திருவிழா போகும்போது எல்லாம் விழுந்து காலில் விழுந்து கும்பிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாப்பாடு போடுவாங்க சப்ததான் திருவிழாவில். ஆனால் படிக்க தெரியாது. அதனால் படிக்க தெரியல, எழுத்து படிக்க தெரியலங்கிறனால அவங்கள ஒன்றும் தெரியும்னு சொல்ல முடியாது. அவங்கள்ட்ட இருக்க அனுபவ அறிவு தான் அன்னைக்கு இருந்த கிராமத்தில் இருந்தவங்க பதிவு பண்ணி இலக்கியங்களில் ஒவ்வொரு இடத்துல சொல்லிட்டு வராங்க. இப்போ இந்த உடலுக்கு எப்படி தேவை அப்படிங்கிறப்ப உடலுக்கு தேவையானது வாத பித்த கபம். இந்த வாத பித்த கபம் திருமூலர் அழகாக சொல்லுவார். சொல்லும்போது குழம்பு சாதம் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதில் பாதி ரசம் சாதம், அதில் பாதி தயிர் சாதம், இது மூணாக டிவைட் பண்ணிட்டா அந்த வாத பித்தம் என்பது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் இருக்கும். இது அந்த தலையிலேருந்து கழுத்து வரைக்கும் உள்ளதோட 2 பங்கு இடுப்பு வரைக்கும், இதோட 2 பங்கு இடுப்பு இதில் உள்ள பகுதி. இந்த மூணாக பிரித்தோம் அப்படின்னா இதை அப்படியே டபுள் ஆக்குனா இது, இதை டபுள் ஆக்குனா இடுப்பு பகுதி. அப்போ இந்த ரேஷியோ மூணும் இருக்கணும். வாதம் பித்த கபம் உடம்புல தேவை இருக்கணும். அது நிறைஞ்சு போனாலும் கஷ்டம், குறைஞ்சி போனாலும் கஷ்டம். அதை பேலன்ஸ் பண்ணணும். அப்போ பேலன்ஸ்ன்றது உணவு முறை. இப்போ இந்த உணவு முறை எப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தா பழைய முன்னோர்கள்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பிள்ளைங்கள்லாம் அவசர அவசரம் சாப்பிட்டு போகுதுங்க. கல்லூரிக்கெல்லாம் ஸ்கூலுக்குலாம் போகும்போது எல்கேஜி வரும்போது என்ன பண்ணுறாங்க, 3 வயசான எல்கேஜின்னு கிளப்பிவிட்டு அதுக்கு இருக்கிற இட்லி கிட்லி புண்ணாக்கு கிண்ணாக்கெல்லாம் வச்சு வாயில் ஒரு 4 குத்து குத்தி தண்ணியை ஊற்றி டேங்கை ஃபில்லப் பண்ணுற மாதிரி ஃபில்லப் பண்ணி அனுப்பிடுறாங்க. அது 5 வயசு 6 வயசுலேயே கண்ணாடி கிண்ணாடிலாம் போட்டு பல்லு போய் சொல்லு போய் எல்லாம் போயிடுது. இந்த மாதிரிலாம் இல்லை, கொஞ்சோண்டு தண்ணி ஒரு முறை உள்ளே போனதுக்கப்புறம் குடல் சுருக்கம் கிளியர் ஆகணும். அப்புறம் உணவு சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தண்ணியை குடிக்கணும். ஆனால் இன்றைக்கி எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறோம். இப்போ நம்மளுடைய பாரம்பரிய உணவை முதல்ல எதை கெடுக்கிறாங்கன்னா டீ. இந்த டீ வந்து நிறைய கெடுதல், ஆனால் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த டீ வந்து பின்னி மில்லில் வேலை பார்க்குறவங்க சென்னையில் பிரிட்டிஷ்காரன் வரும்போது என்ன பண்ணால் டீ எஸ்டேட்லாம் உருவாக்கினான். மார்க்கெட்டிங் பற்றி அவங்கள்ட்ட இருக்குங்க. இந்த தண்ணி பாட்டில் இன்றைக்கி வச்சுருக்குறோம் மினரல் வாட்டர்னு. நம்மளே நினச்சி பார்த்துருக்கோம் 20 ரூபாய்க்கு இந்த பாட்டில் வாங்கி குடிப்போம்னு. இல்லை, முதல் முதல் மேற்கு வங்கத்தில் கொண்டாந்து போட்டான். 900 கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தண்ணியை எடுத்து போட்டான். இந்த வருஷத்துக்கு அந்த போட்ட காசு வந்தால் போதும்னு நினச்சான். 3000 கோடிக்கு ஒரே வருஷத்துக்கு விற்பனை.
அழகாக இந்த மாதிரி பெரிய ஹாலில் உட்காந்துருக்கவங்கள நல்லா கோட் சூட் போடுறவங்கள தண்ணி பாட்டிலோட போனால் அது ஒரு நாகரிகங்கிற மாதிரி ஒரு மாய தோற்றம். அந்த மாதிரி அன்றைக்கி போனவங்களுக்குலாம் டீ சும்மா கொடுத்தான். தேனி இந்த இதில் போய் இந்த கம்பெனியில் பின்னியில் வேலை பார்க்கணும்னா டீ சும்மா கொடுத்தான். நம்மளும் சும்மா கொடுத்தா பத்தாதா? அந்த சும்மா கொடுக்கறதுலே தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு நாடு. சும்மா சும்மா சும்மான்னு சும்மாவே போய் நாசமாக போனதுக்கு காரணமே சும்மா தான். அப்புறம் பார்த்தா மாதம் டீவில் கொடுத்தான். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் டீ கடை. இப்போ நாம் வந்து ஒரு வாழ்க்கை முறையை கொண்டு போய் சேர்க்காதனால, நம்மளுடைய தலைமுறை கொண்டு போய் சேர்க்காதனால, நம்மளுடைய உணவு முறை, நம்மளுடைய இயற்கை வாழ்வியல் முறை இதெல்லாம் எப்படிங்கிறத போய் சேர்க்காதனால எவனோ ஒருத்தன் எங்கேருந்தோ ஒருத்தன் நம்மகிட்ட திணிச்சு அது நம்ம தலையில் கட்டினால இந்த விளைவுகள் இன்றைக்கி நிறையா நிறைய ஹாஸ்பிட்டல். இன்னும் சொல்லப்போனால் தஞ்சாவூர் வந்து எங்கள் தெற்கு வந்து கின்னஸ் ரெக்கார்டு டாக்டர்ஸ் இருக்கிற ஏரியா உலகத்திலேயே. நம்ப மாட்டீங்கன்னா நம்பணும், இதுதான் உண்மை. தெற்கு வீதியில் இருக்கிற டாக்டர்ஸ் ஏரியா போய் பார்த்தீங்கன்னா அடுக்கு அடுக்கு ரூமுக்கு ரூமு டாக்டர், சுண்டு வரையிலேருந்து உச்சந்தலையில் உள்ள ஒரு முடி வரைக்கும் தனித்தனி டாக்டர். இதே 35 வருஷத்துக்கு ஐயாக்கெல்லாம் தெரியும் தஞ்சாவூரில் ஐயா குப்பை வீரமெல்லாம் வந்துருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச சின்ன பிள்ளைகளுக்கும் தஞ்சாவூரில் 3 பேர், பட்டு வைத்தியர், முத்து வைத்தியர், கோபால்சாமி வைத்தியர், 3 பேரை தாண்டி இந்த வைத்தியரே கிடையாது. அனைத்து நோய்க்கும் அங்கே தான் தீர்வு. பெரும்பாலும் வீடுகள்லேயே தீர்வு இருக்கும், மருந்து வீடுகள்லேயே இருக்கும். மரப்பாச்சி பொம்மை அது ரெட் சாண்டல் செஞ்சுருப்பாங்க. அதை இப்படி லேசாக இழைச்சி போட்டாங்க, பத்து போட்டாங்கன்னா ஜுரம் போயிடும். அதை தான் விளையாட பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. அதை கடித்தா அதோட உமிழ்நீரோடு அது போகும்போது உடம்புக்கு அதுவே ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி. இன்றைக்கி வந்து இந்த தலைமுடியாக உள்ள பொம்மை, பேட்டரி உள்ள பொம்மையெல்லாம் வாங்கிட்டு பேட்டரி முழுவதும் டாக்டர் தூக்கிட்டு ஓடி போய் பேட்டரியை முழுங்கிச்சு வரும். அவனுக்கு நல்ல லாபமாக இருக்குது. அதனால் நாமளே நம்ம எல்லாமே கெடுத்துக்கிட்டோம். சின்ன ஒரு தேள் கடிக்கு மருந்து பார்த்தீங்கன்னா தேலையே பிடிச்சி போட்டு 2 நாள் 3 நாள் நல்ல நெல்லை வச்சுட்டு அந்த தேலை எடுத்து வெளியில் போட்டுருவோம். எங்கள் வீட்டில் அதை வச்சுருப்போம். கிராமத்தில் தேள் குட்டினா அதை எடுத்து வச்சோம்னா விஷம் இறங்கிடும். அப்போ எதுவும் வெளியில் போக வேண்டிய அவசியமே இல்லை. வெட்டுப்பட்ட கைகளை சேர்க்கறதுக்கெல்லாமே மருந்துதுங்க. அப்பவுமே சல்லியக்கிரியன்னு சர்ஜரி இருந்தது சோழர் காலத்தில். மருத்துவமனை இருந்ததுன்னா இயற்கையான மருந்து அன்னைக்கு சர்ஜரி பண்ணிருக்காங்க. அந்த கண் நோய்க்கு கான்ட்ராக்ட் பண்ணதுக்கு எல்லாமே நமக்கு எவிடன்ஸ் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நிறைய நமக்கு வேளாண்மைங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒன்று. முன்னேறிய நாடுகளில் பேசப்படக்கூடிய அறிவியல் திறன் பூரா அத்தனையுமே நம்மள்கிட்ட இருந்து இங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டது அப்படின்னா அவங்களால நம்புறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்காக முழுக்க முற்று முழுக்க ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே தெரியாத அவர்கள் முட்டாள்னு சொல்ல வரல. பெரும்பாலான செய்திகள் தரவுகள் பூரா ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் இருக்கிறது என்னுடைய சுவடித்துறை, கடைசி மாநில சுவடித்துறைக்கு தலைவர், தமிழ் சுவடித்துறைக்கு தலைவராக இருக்கிறேன். சுவடிகள் எடுத்துட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் 35 நாடுகள் ஐரோப்பிய நாடுகளில் 50,000க்கும் மேற்பட்ட சுவடிகளை கொண்டு போய் வச்சிருக்கிறான்.
பக்கத்து மாநிலமாக இருக்கிற அண்டை மாநிலத்தில் ஒரு 300 ஆண்டுகள் 400 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் தமிழ் சுவடியை மலையாள எழுத்துல எழுதி வச்சிருக்கிறான். ஆந்திரா போனீங்கன்னா தமிழ் சுவடியை தெலுங்குல எழுதி வச்சிருக்கிறான், கர்நாடகத்தில் எழுதி வச்சிருக்கிறான். அப்போ தமிழினுடைய அவசியம், தமிழுடைய இலக்கியம், தமிழுடைய மருத்துவம், வாழ்வின் முறையெல்லாம் அவர்களுக்கு தேவைங்கிறதுனால தன்னுடைய மொழியில் அப்படி எழுதி வச்சுக்கிட்டான். அது இந்திய மாநிலங்களில் பராமரிப்பு இல்லாமல் கிடக்கு. ஐரோப்பிய நாடுகளில் அது பயன்படுது. இன்றைக்கும் ஐரோப்பிய நாடுகளில் இந்த சுவடியல் ஆய்வுக்காக தொடர்ச்சியாக படையெடுத்துட்டு தான் இருக்காங்க, வந்துட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக ஜெர்மன், பிரான்ஸ் நாட்டை பொறுத்த வரைக்கும் அவனுடைய உயர்கல்வித்துறை அமைச்சகம் ஆண்டுக்கு பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி பாண்டிச்சேரி போனீங்கன்னா பார்க்கலாம், பிரெஞ்சு இன்ஸ்டியூட் ஆஃப் இண்டாலஜின்னு இருக்கும். அங்கே ஆய்வு பண்ணுறது எதை பண்ணுறான்னா, நம்ம தமிழ் இலக்கியம், நம்ம சுவடி, நம்ம கல்வெட்டு, நம்ம செப்பேடு, நம்ம சிற்பம் என்ன செய்யுது, இதில் என்ன சொல்கிறான். அப்போ எங்கேயோ இருக்கிற ஒருத்தனுக்கு இங்கே நம்ம இவ்வளோ வச்சுருக்கோங்கிற ட்ரெஸ்ஸே தெரியுது. ஆனால் நம்ம அதை எடுத்துகிட்டு போய் நம்முடைய பிள்ளைகள்கிட்ட, அடுத்த தலைமுறைகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதை சமூகத்தில் சரி சரி அந்த மாதிரி நிறைய நமக்கு இலக்கியங்களை பார்த்தோம் அப்படின்னா நிறைய குறிப்பெடுத்துட்டு இருந்தேன். குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பரிபாடல், தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், இதிலெல்லாம் உழவருங்கிறத பற்றி எங்கெல்லாம் வருது, உழுதல் தொழில்நுட்பம், உழவுக்கான தொழில்நுட்பம் எந்த மாதிரி பயன்படுத்தியிருக்கிறாங்க, நாற்றங்கால் எப்படி பயன்படுத்தியிருக்கிறாங்க, அந்த நாற்றங்கால் எப்படி இருக்கணும், களை எடுத்தல், குறுந்தொகையில் களை எடுக்கிறத பற்றி வருது, பூச்சி நீக்குதல். இன்றைக்கி பூச்சிக்கு வந்து ஃபெர்டிலைசர் போட்டோம், உரம் போட்டதுனால தான் நிறைய உணவு போயிடுச்சு. அதை இயற்கை முறையில் அந்த பூச்சியை நீக்கிறது என்னங்கிறதெல்லாம் குறுந்தொகையில் சொல்கிறாங்க. அப்புறம் நற்றிணையில் சொல்கிறாங்க, இந்த பயிர்களை வந்து இனங்கண்டு பயிரிடுதல், என்னென்ன பயிர் எந்தெந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், அதில் வெண்ணெல் இருக்குது, செந்நெல் இருக்குது, இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் பயிரிட்டோம்னா விளைச்சல் இருக்கும், புஞ்சை நிலம்னா என்ன, நஞ்சை நிலம்னா என்ன, அங்கே என்னெல்லாம் பயிரிடலாம். அதுலேயும் நஞ்சை நிலத்தில் ரெண்டு வகையாக பயிரிடுறாங்க, தொழிற்பருவம் ஒன்று, பொடிப்பருவம் ஒன்று பண்ணுறாங்க. நல்ல விதை தேர்வு, விதை சேமிப்பு, அதுக்கு பேர் இடான்னு பேர். ஒரு குடம் அப்படியே வந்து விதையை சேமித்து வச்சுக்கிறது. அந்த விதை நெல்லை வந்து எந்த காரணத்தை கொண்டும் சாப்பிட மாட்டாங்க. உயிரே போகிற நிலம் இருந்தாலும் உயர்ந்த விதை நெல்ங்கிறது பாதுகாக்கப்பட்ட ஒன்றா இருக்கணும். பழமொழிகளில் நிறைய வருது, அதில் ஆடிப்பட்டம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். கலப்பை எப்படி இருக்கணும், இறைப்பு கருவிகள் எப்படி இருக்கணும் மதுரை காஞ்சி சொல்லுது. பயிர் பாதுகாப்பு கருவிகளை பற்றி அகநானூறு பெரும்பாணாற்றுப்படையில் கிடைக்குது. அறுவடை கருவிகளை பற்றி புறநானூறு புறநாட்டுப்படை. களை எடுப்பு கருவிகள், களை என்னென்ன இருக்கிறதுக்கு என்ன மாதிரி கருவிகள் பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஏற்களம் பாடியிருக்கிறாங்க. போர்க்களம் மட்டும் பாடலை, ஏற்களம் பாடினது இருக்குது தொல்காப்பியத்தில். அதுக்கப்புறம் சிலம்புல ஏர் மங்களம்னு பாடுறாங்க. அந்த ஏர்மங்கல பாடலேருந்து அடுத்ததாக வர்றது தான் சிற்றிலக்கியத்தில் உளத்தி பாட்டுன்னு வருது. இந்த உளத்தி பாட்டோட தொடர்ச்சி தான் பள்ளு பாட்டு. இந்த பள்ளு இலக்கியங்களில் குறிப்பாக முக்கூடற் பள்ளு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நெல் வகைகளை பற்றி அவ்வளோ செய்திகள் இருக்குது. வேளாண்மையை பற்றி நிறைய வேணும் அப்படின்னா பள்ளு இலக்கியங்கள் தான் நமக்கு இருக்குது. இது இல்லாமல் நாட்டுப்புற பாடல்கள், நாட்டுப்புற பாடல்களில் நிறைய பாடல்கள் இருக்குது.
இப்போ நம்ம நிறைய குறிப்பிற்கு நேரம் கருதி ஒரு சுருக்கமாக, அது இல்லாமல் திரை இசை பாடல்கள், கடைசியாக வந்த திரை இசை பாடல்களில் கூட விவசாயிகள் படத்துலலாம் சினிமா பாட்டுலையுமே பொறுப்புள்ள பெரியவர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாத சாகுபடின்னு இருக்குது. ஒழுங்காய் பாடுபடும் வயல் காட்டில் உயர் முன்மதிப்பு அயல் நாட்டில். அப்போ என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் எம்ஜிஆர் பாடின மாதிரி எல்லாம் நம்மிடம் இருக்கின்றது. அதை எப்படி கொண்டு போய் செயல்படுத்துவது, அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுவது. இந்த மார்க்கெட்டிங் தெரிஞ்சது அப்படின்னா நம்மளை நோக்கி உலகம் திரும்ப இன்றைக்கி கொஞ்சம் திரும்பி தான் இருக்குது. நம்முடைய இயற்கை உணவுங்கிறது பல நாடுகளில் பாக்கெட் போட்டு விற்கிற அளவுக்கு இருக்குது. இதை இன்னும் மேம்படுத்தணும். இது போன்ற மேம்படுத்தல் திட்டங்களுக்கு பல்கலைக்கழகங்கள் போன்ற பல்கலைக்கழகங்களும் பல்வேறு அமைப்புகளும் விவசாயிகளும் ஒருங்கிணைந்து செயலாற்றி உலகை ஒரு நாள் தமிழரும் தமிழ் உணவும் ஆளும் என்ற வகையில் வெற்றி நடைபெறுவோம். இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெளியீடு வாய்ப்பு கிடைச்சின்னா வாங்கி படிங்க. இதில் அத்தனை செய்திகள் இருக்குது. எல்லாம் செய்யும் சித்திர இலக்கியமாக இருக்கும். தண்ணின்னா எவ்வளோ தண்ணி இருக்கும், எந்தெந்த தண்ணியை எப்படி குடிக்கலாம், எந்தெந்த பாத்திரத்தில் வச்சு குடிக்கலாம், கீரை வகைகள் என்ன, கொட்டை வகைகள் என்ன, விதை வகைகள் என்ன, அத்தனையும் புத்தகம். ஒரு 300 ரூபாய் என்ன விலை? என்னம்மா? பதார்த்த குண பாடம். பழைய நூலும் இருக்குது. இந்த நூலும் கொஞ்சம் நூலகத்துக்கு வெளியீடு கொஞ்சம் நல்லா இருக்கும். நன்றி.
அறிவார்ந்த தகவல்கள்.